தனுசுராசிக்காரர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறை சிறப்படையக்கூடிய விதத்தில் புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் நுட்பமான நுணுக்கமான பல விஷயங்களை செயல்படுத்துவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிச்சயமாகவே மற்ற துறைகளை விட தொழில்துறையிலும் வியாபாரத்துறையிலும் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை சூரியன், புதன், செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்கள் பலப்படுத்துவதால் முன்னேற்றங்களுக்கு தடைகளை போட்டுக் கொண்டிருந்த பல விதங்களான சிக்கல்களை அடித்து நொறுக்கி தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து பெற முடியும். தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சாதகமான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மாநில மத்திய அரசாங்கத்திடமிருந்து நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீண்ட காலங்களாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பலவிதங்களான வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. பன்னிரண்டு மாதங்கள் கழித்து உருவாகக்கூடிய சூரிய புத ஆதிபத்யோகம் மற்றும் சூரிய புத மங்கள யோகம் காரணமாக புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, நிரந்தர வருமானம் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சி வாய்ப்புகள், முன்னேற்ற யோகங்கள், நன்மைகள் போன்ற எல்லா வாய்ப்புகளும் அபரிவிதமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள் அனைத்தையும் அற்புதமாக அருமையாக வெற்றிகரமாக செயலாக்கம் செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியான பணிகளில் நுட்பமாக நுணுக்கமாக பலவிதங்களான திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்து வெற்றி பெறப்போவதால் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் இதுவரையில் மறுக்கப்பட்டு வந்திருந்தாலும் அவை இந்த தருணத்தில் எளிதாக உங்களை தேடி வரும். உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் குடும்பத்தில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய விதத்திலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே நண்பர்களுக்கு இடையே உற்றார் உறவினர்களுக்கு இடையே ஒற்றுமை அபரிவிதமாக கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான சந்தோஷமான மன நிறைவான பல இனிமையான நிகழ்வுகள் பன்னிரண்டு மாதங்கள் கழித்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன், புதன், செவ்வாய் போன்ற மூன்று கிரகநிலைகள் சேர்க்கை பெறுவதால் அதீதமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே குடும்பத்தில் பலவிதங்களான மனநிறைவுகளும் மகிழ்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அந்த காரியங்களை அற்புதமாக அருமையாக மிகச்சிறப்பாக நுணுக்கமாக நுட்பமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். குடும்பத்தில் பலவிதங்களான சுபநிகழ்வுகள் எளிதாக கைகூடும். வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு விலகும். உறவினர்கள் மத்தியில் மரியாதையும் மதிப்பும் உயரும். மனதிற்கு இனிமையான பல நிகழ்வுகளை நீங்கள் சந்திக்க முடியும். எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு தற்போது சிறப்பு வாய்ந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு நல்லபல பணிகளை சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும். விவசாயம் ரீதியான காரியங்களில் மகசூல்கள் அதிகரிக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அபரிவிதமான முன்னேற்றங்கள் இனிதாக நிறைய கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலும் திருப்திகரமான சூழ்நிலைகள் உருவாகும். பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சுவிட முடியும். கலைத்துறை ரீதியான பணிகளில் முன்கோபத்தை தவிர்த்து உணர்ச்சிவசப்படுதலை விளக்கி எல்லாவிதமான பணிகளையும் மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் இந்த நேரத்தில் உங்களை விட்டும் முழுவதுமாக விலகும். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்லபல யோகபலன்களை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இல்லத்தில் சற்று தாராளமாக இந்த தருணத்தில் பலவிதங்களான சுபநிகழ்வுகள் கைகூடுவது மட்டுமில்லாமல் கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பலவிதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதால் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை கலைத்துறையில் எளிதாக அபரிவிதமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் மற்ற துறைகளை விட அரசியல் துறையில் உங்களுடைய சிறிதளவான முதலீடு கூட பல மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதீதமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வரவேற்புகள் கிடைக்கும். எனவே எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் அரசியல் துறையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் ஞாபகக்குறைவு நீங்கி கல்வியில் கவனத்துடன் கவனச்சிதறல்களில்லாமல் ஆர்வத்துடன் படிக்க முடியும். கல்வியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.
தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பன்னிரண்டு மாதங்கள் கழித்து ஏற்படக்கூடிய சூரிய புத ஆதிபத்திய ராஜயோகம் மற்றும் சூரிய புத மங்கள யோகத்தின் காரணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட வியாபாரம் மற்றும் தொழிலில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சூரிய புத ஆதிபத்திய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நிகழ்வுகள் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அருமையாக அற்புதமாக சிறப்பு வாய்ந்த இடமான உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பூமிகாரகன் சகோதரகாரகன் மங்களகாரகன் என்று போற்றக்கூடிய செவ்வாய் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாயோடு விவேகத்திற்கும் புத்திக்கும் வித்தைக்கும் நாயகராக இருக்கக்கூடிய புதனும் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் சேர்க்கை பெறுகிறார்கள். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் புதன் செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பலப்படுத்துவது சிறப்பு வாய்ந்த அம்சமாக கருதப்படுகிறது. மிகவும் பலமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற முழுமையான சுபகிரகமான குருவிற்கு நட்பு கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான சூரியன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பன்னிரண்டு மாதங்கள் கழித்து வரக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக மட்டுமல்லாமல் அங்கு நீச்சம் பெற்று புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெறுவதால் மிகவும் பலமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் லாபகரமாக அமையும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கை பெற்று அருமையாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பார்ப்பதை விட ஆசைப்படுவதை விட பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைப்பது மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே பல விதங்களான நிகழ்வுகள் அமைகின்றன. தனுசுராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் ஆசைப்படுவதை விட நினைப்பது விட திட்டமிடுவதை விட மிகவும் பலமாக சூரிய புத ஆதிபத்தியோகமும் சூரிய புத மங்கள யோகமும் ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் உருவாகக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் என எல்லாவற்றையுமே நிச்சயமாகவே உடைத்தெறியக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை விழிப்புணர்வுடனும் மிகுந்த கவனத்துடனும் மிகச்சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செயல்படுத்துவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைப்பதால் எல்லா வசதிகளையும் மேம்படுத்திக் கொள்ள முடியும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு பணவரவுகளாகவும் நன்மைகளாகவும் முன்னேற்றயோகங்களாகவும் வளர்ச்சி வாய்ப்புகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெயர் புகழ் கௌரவம் போன்றவற்றில் உச்சத்தையும் அடையக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மிகப்பெரிய அளவிலான குறிக்கோள்களை வெற்றிகரமாக அடையக்கூடிய வெற்றிப்பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமாக கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவற்றையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கி வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய மாற்றியமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்களுடைய வட்டாரம் அதிகரிக்கும். புதிய நண்பர்களாலும் பழைய நண்பர்களாலும் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் பெரிதாவது மட்டுமில்லாமல் குடும்ப உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் முழுவதுமாக நீங்கி தனுசுராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான ஒற்றுமை பிறந்து உறவுகள் பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. எவ்வளவுதான் மிகப்பெரிய அளவில் கடினமாக முயற்சி செய்தாலும் வெற்றிகளை பெற முடியாமல் இருந்து கொண்டிருந்த பல பணிகளை இந்த காலகட்டத்தில் எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் ரீதியாக இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மன மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் இனிதாக நிறைய உண்டு. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து குருபகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் முழுவதுமாக விலகும்.